1 நாளாகமம் 16வது அதிகாரம் 33வது வசனத்தின் கடைசி பாகம் வாசிங்க.
அவர் பூமியை நியாயந்தீர்க்க வருகிறார்.
பாருங்க, அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார் இருக்கு. இந்த உலகத்துல உடனே உடனே தேவன் தண்டிக்காதனால தான் நீங்க எல்லாம் தைரியம் உடையவர்களா மாறி பாவம் செய்றீங்க. நீங்க செய்யக்கூடிய தப்புக்கு உடனே அடி கிடைக்கல, அதனாலதான் நீங்க துணிகரமா பாவம் செய்றீங்க. மனம் திரும்பாட்டா இந்த உலகத்திலே நியாய தீர்ப்பு, கடைசி முடியில உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நியாய தீர்ப்பு உண்டு. ரோமர்கள் நிருபம் 2வது அதிகாரம் 5-6 வசனம் சொல்லுது, மன கடினம் உள்ள யாரானாலும் அவங்களுக்கு நியாய தீர்ப்பு. எத்தனை பேர் மன கடினம் பிடிச்சவங்களா இருக்காங்க. அந்த மனசை கட்டி ஆக்கிட்டு பிறகு பார்த்துக்கிடலாம், பிறகு ரட்சிக்கப்படலாம், பிறகு மனம் திரும்பலாம். எனக்கு அதான் வலிக்கும். வேதம் தெளிவா சொல்லுது, அந்த மனம், உன் மன கடினத்துக்கு உனக்கு நியாய தீர்ப்பு தான். அப்போ அந்த மனம் எப்படிப்பட்டதா இருக்கு? கடினம் உள்ளதா இருக்கு. பிறகு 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 என்று சாத்தானுடைய ஞானத்துக்கு உட்பட்டதா இருக்கு. மன கடினம், மனம் திரும்ப விருப்பமில்லாத மன கடினம் உள்ள யாரானாலும் அவங்களுக்கு நியாய தீர்ப்பு தான். 2 பேதுரு 3வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுது, தேவ பக்தி இல்லாதவர்களுக்கு என்ன நியாய தீர்ப்பு. இப்ப ஆராதனைக்கு வர விருப்பம் கிடையாது, தேவ பயம் மனுஷன்றது இல்லை, ஜெபம் பண்றது மனுஷன்ட்ட விருப்பம் இல்லை, வேதம் வாசிக்க விருப்பம் இல்லை, தம் பாவங்களை கண்டுபிடிச்சு அறிக்கை பண்ண விருப்பம் இல்லை. தேவ பக்தி உலகத்தை விட்டு எடுபட்டு போச்சு, தேவ பக்தி குடும்பத்தை விட்டு எடுபட்டு போச்சு, தேவ பக்தி தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையிலிருந்து எடுபட்டு போச்சு. ஆனா தேவன் சொல்றாரு, அது எடுபட்டு போனாலும் உனக்கு ஐயோ, உனக்கு நியாய தீர்ப்பு. யூதா நிருபம் 15வது வசனம் சொல்லுது, தேவனுக்கு விரோதமாய் பேசுகிறவர்களுக்கு. எத்தனை பேர் தேவனுக்கு விரோதமா பேசுறீங்க? நீங்க துஷ்டனும் துன்மார்க்கனும் பாவியுமாய் இருந்துட்டு நீங்க நினைச்ச காரியம் நடக்காம உங்களுக்கு எதேனும் ஒரு ஆபத்து, ஒரு தட்டுமுட்டு கிடைச்ச உடனே டக்குன்னு கொஞ்சமும் கூசாம அந்த JESUS CHRIST என்ன மாதிரி வாயில பேசுறீங்க. நீ அடுத்த காரியம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 1-5 வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா, பிறரை நியாயம் தீர்க்காதுங்க. இப்ப அநேகரை பார்த்தா கொஞ்சம் அனுபவம் இருக்கும், அடுத்தவங்களை நிறுத்து பார்க்கறது, அடுத்தவங்களை ரொம்ப மோசமா எல்லாம் பேசுறது. நீங்க யாரெல்லாம் இப்படியெல்லாம் குணம் உள்ளவங்களா இருக்கிறீங்களோ உங்களுக்கு நியாய தீர்ப்பு. அடுத்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 36-37 வசனம் சொல்லுது, வீண் வார்த்தை, கோழி சொல்லுது, குண்டனி சொல்லுது, இல்லாத உள்ளது போல சொல்லி, அவ அப்படி சொன்னா அவன் அப்படி செய்தான் சொல்லி பொய் சாட்சி சொல்லி அடுத்தவங்க குடும்பத்தை நாசம் பண்றீங்க தெரியுமா, அவங்களுக்கு நியாய தீர்ப்பு. அடுத்து யாக்கோபு நிருபம் 2வது அதிகாரம் 13வது வசனம் சொல்லுது, இரக்கம் இல்லாதவர்களுக்கு இரக்கம் இல்லாத நியாய தீர்ப்பு. சிலரெல்லாம் ரூபாய் வாங்கிட்டு கொடுக்கிற மாதிரியே இல்லை, சிலரெல்லாம் ஏழைகளை பார்க்குறாங்க, உதவி பண்ணிட்டே இல்லை, அவங்க கஷ்டப்படுறாங்க, மனசை கல்லாக்கிறாங்க. உங்களுக்கும் கடைசி நாள்ல நரகத்துல இருக்கும்போது தண்ணி கேட்பீங்க, ஆண்டவர் சொல்லுவாரு, நீ அந்த நாள் இவங்களை பார்த்துட்டு கண்ணை மூடிட்டு போனியே, அந்த நாள் இவங்களை பார்த்துட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி போனியே, இப்ப நரகத்துல கிடையாது. தேவன் நிச்சயமாகவே பூமியை நியாயம் தீர்க்க வருவார். அவர் எங்கேயா வருவாரு அதெல்லாம் கிடையாது. வேதம் சத்தியம், எழுத்து, ஒரு எழுத்தினுடைய உறுப்பு மாறவே செய்யாது. பூமி, வானம் பூமி அழிஞ்சா கூட மாறும். வேதத்துல தெளிவா இருக்கு, நியாய தீர்ப்பு என்கிறதான ஒன்று உண்டு என்று. வெளிப்படுத்தல 20:12 சொல்லுது. எப்படி இருக்குமா அந்த நியாய தீர்ப்பு? யாருமே தப்பித்துக் கொள்ள முடியாதான். சிறியோர் பெரியோர் எல்லாரும் அவருக்கு முன்பாக என்ன செய்வாங்களாம்? நிற்பார்கள் என்று.